பாருங்க. அப்படி இல்லைன்னா மாமா வந்தோடனே கட்டு 50 பட்டு 50 பிட்டு இருக்கும் ஃப்ரெஷ் கட்டு. அதை எடுத்து வைக்கிறேன். அதில் கலர் சொல்லுங்கள், நான் ஒன்று ஒன்றா உருவுறேன். லைட்டாக்கா? லைட் கலராக வேணுமா? இது லைட்டாக இருக்கா? நைட் மாமா வந்துடுவாங்க. ஒரு கட்டை எடுத்து அப்படியே வச்சுட்டு வீடியோ காலில் காட்டுறேன். புரியலை. இந்த கையில் உள்ளதா? இந்த கை தான் லெஃப்ட்டு. இதானே? இது மெரூனு. நம்ம காப்பித்தூள் கலர்னு சொல்லுவாங்கல்ல, காப்பித்தூள் கலர். சுதா செல்லம் எங்கே காணோம் உங்களையே? எனக்கு அதே ஒரு டவுட்டாக இருக்கு. காஃபி வேண்டாம், இது வேண்டாம். இருங்க, இன்னும் ரெண்டு கலர் காட்டுறேன். அந்த புடவைக்கு மேட்சா எடுக்கவா? ரோஸு அதில் திக் ரோஸ் வருதுல்ல. இருங்க, புடவைய காட்டுறேன். இப்போ புடவை பார்த்தீங்கல்லம்மா, அதுக்கு மேட்சாக 3 கலர் எடுக்கவுமா? வித்து ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா? நீங்கள் போடுவீங்களா? வித்து ப்ளவுஸ் தான், மூணுமே வித்து ப்ளவுஸ் தான். நான்லாம் முன்னாடி தச்சு போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் நல்லா இருக்கும், லைனிங் கொடுத்து தைக்கணும். ரோஸ் வேண்டாம். சரி, அதில் ஐஸ்கிரீம் இது ஊட்டி ரோஸ் இருக்குல்ல, இந்த ரோஸு.
நீங்கள் போடுவீங்கல்ல? போடுதே நாங்கள். போடுறீங்கன்னா பரவாயில்ல, தச்சுக்கலாம். இதுக்கு வந்து ப்ளவுஸ் எடுத்து தாம்மா ஆகணும். அதை வெட்டி நம்ம அதே பட்டு சாரின்னா நம்ம வெட்டி தச்சுக்கலாம். இதில் வெட்டும்போது துணி ரொம்ப சுருங்கும். அப்புறம் லைனிங் கொடுக்கணும். ஹாய் சுதாச்சலம், என்னன்னு தெரியலையே, என் மகளை காணவேன்னு இப்போ தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேம்மா. இப்போ தான் நம்ம ஜோதி சிஸ்டர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், பிள்ளைய காணுமே அப்படின்னு. சுதா வரவே இல்லை, இப்போ தான் வராங்க. காலையில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சாம்மா? அது என்ன கலர் அக்கா? இதுவா? அந்த பார்டர் கலர் வருதுல்ல, இதுக்கு இந்த பார்டர் ஆரஞ்சு வேணாம், வேறு கலர் காட்டுங்க. இது ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியுதா? ஜோதிமா சாமி ரூம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேங்கிறாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. இங்கே என்ன நடக்குது?